நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Jio நிறுவனத்தில் கூகுள் நிறுவனம் ரூபாய் 33,000 கோடி முதலீடு செய்ய இருக்கிறதா Reliance இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் அண்ட் நிர்வாக இயக்குனர் முகேஷ் அம்பானி சொல்லியிருக்காரு. Reliance இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தோட 43வது வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த விழாவில் Reliance இண்டஸ்ட்ரீஸ் குழும தலைவர் அண்ட் நிர்வாக இயக்குனர் முகேஷ் அம்பானி பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜியோ பிளாட்ஃபார்ம்களில் கூகுள் நிறுவனம் வந்து ரூபாய் 33,737 கோடி ரூபாயை முதலீடு செய்ய இருக்கு. இதன் மூலம் கூகுள் நிறுவனத்திற்கு ஜியோ பிளாட்ஃபார்ம்களில் 7.7% பங்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூகுள் முதலீட்டை சேர்த்து ஜியோ பிளாட்ஃபார்ம் இதுவரைக்கும் 1,52,056 கோடி ரூபாய் தொகையை Facebook, Vista Equity, Kolkata Knight Riders என பல்வேறு நிறுவனங்கள்ல இருந்து முதலீடாக வாங்கியிருக்காங்க. ஜியோ மற்றும் கூகுள் நிறுவனங்கள் இணைந்து entry level 4G and 5G smart phone மாடல்களை வெளியிட இருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஆண்ட்ராய்டு இயங்குதளம் அண்டு பிளே ஸ்டோருக்கு கஸ்டமைஸோடு அறிமுகமாக இருக்குது. இவை தவிர இந்தியாவின் முதல் கிளவுட் சார்ந்த வீடியோ கான்ஃபரன்சிங் செயலியான ஜியோ மீட் வெளியான சில நாட்களில் சுமார் 50 லட்சத்திற்கும் அதிகமான டவுன்லோட்களை கடந்திருக்கிறதா முகேஷ் அம்பானி ரொம்பவே பெருமிதப்பட்டு சொல்லியிருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.